என்ன இந்த இடங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ளதான் இது ரெடி பண்ணிருக்குது. எல்லாமே பெருசா இருக்குது. தேன்மொழி, தேன்மொழி, கவலைப்படாத தேன்மொழி, நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். நிச்சயமா உன்னை காப்பாத்துவேன். நீ இங்கதான் இருக்க, எவ்வளவு நேரம் சொல்லுது, நீ இங்கதான் எங்கேயா இருக்க. நீ சுவாசிக்கிற மூச்சு காத்த வச்சு நான் கண்டுபிடிப்பேன். எனக்கு தெரியாது, என் தேன்மொழி இங்கதான் இருக்கா. தேன்மொழி, தேன்மொழி, ஓ கிஷோர் வந்திருக்க. தேன்மொழி, தேன்மொழி, நீங்க இருக்கியா? தேன்மொழி, என்ன இடங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குது. யாருமே இல்ல, ஆனா யாரோ இருந்ததுக்கான அடையாளம் இருக்குதே. இது வரைக்கும் இருந்திருக்காங்களே. வீடு சுத்தமா இருக்கு, பூட்டி போட்ட வீடு மாதிரி இல்ல. பூட்டி போட்ட வீடுனா ஸ்மெல் வரும். இது இப்ப வரைக்கும் ஆட்கள் இருந்ததுக்கான அடையாளம் தான் இருக்குது. உம் ஆனா வேலைக்காரன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இருந்தாங்கன்னு சொல்றான். அவன் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அலோடு கிடையாதுன்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது பூட்டி போட்ட வீடு மாதிரி தெரியலையே. வீட்டை பூட்டி போட்டதுக்கான எந்த ஸ்மெல் இல்லையே. இல்ல, இங்க யாரோ இருக்காங்க. நிச்சயமா இங்க யாரோ இருக்காங்க. ஒருவேளை அது என் தேன்மொழியா இருந்தா? தேன்மொழி, தேன்மொழி, இது ஒரு நாள் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். இது ஒண்ணு விட்டுட்டு போக மாட்டேன். எங்க இருக்க, எங்க இருக்க?
டேய், எவன்கிட்டயாவது மாட்டிக்கிடாத, வாடா. டேய், மெல்லமா நடடா. மொத நீ ஆடாம போ. டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா நடந்து போய்க்கிட்டே இருந்தா மட்டும் போதாது, எல்லா ரூமையும் செக் பண்ணணும். ஒருவேளை சித்தி இந்த ரூமுக்குள்ள இருந்தா? இல்ல, நான் பார்த்துட்டேன், அங்க யாரும் இல்ல. இந்த பெருமைக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இரு, உள்ள போய் நான் பார்த்துட்டு வரேன். ஐயோ, நான் பார்க்காம இருந்துட்டேனே. ஆ சரி சரி, பார்த்துட்டு வா. நான் பார்த்தேன், இருந்தாலும் நீ ஒரு வாட்டி பாரு. எப்படி எல்லாம் சமாளிக்கிறா. என்னடா, யாராவது இருக்காங்களா? இல்ல இல்ல, போட்டு போட்டு. அதான் சொன்னேன், ஏன் சொல்ல யாரு கேக்குறா? நான் சொன்னேன் அங்க யாருமே இல்லைன்னு, என்ன நம்ப மாட்டேக்கான். ஆத்தி, அம்மா, அம்மா, அப்பா, நான் தொலைஞ்சிட்டேன்ப்பா, நான் தொலைஞ்சிட்டேன். ஐயோ, நான் தொலைஞ்சிட்டேன். எங்கடி போகணும்னே தெரியலையே, நான் எங்க இருக்கேனே தெரியலையே. தெரியாத இடத்துக்கு போக கூடாது போக கூடாதுன்னு எங்க அம்மா சொன்னவ நான் கேட்கலையே. ஐயோ, நான் தொலைஞ்சிட்டேனே.
என்னமோ வீரசூரன் மாதிரி பேசுன, தொலைஞ்சிட்டேன்னு பச்சை புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்க. டேய் கிஷோர், உனக்கு அசிங்கப்படுறதுக்கு ஆளே கிடைக்கலையால? அப்படிலாம் அழலையா? நான் தொலைஞ்சிட்டேன்னு நினைச்சீல? சே சே, உங்களை காணுமேன்னு தேடிட்டு வந்தேன். நண்பா வாடா, இவ கூட டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ வாடா. ஃபாலோ மீ, என்ன ஃபாலோ பண்ணி வாங்க, அப்பதான் தொலைய மாட்டீங்க. அத்தே, இனி தனியாலாம் சுத்தப்படாதே. இவ பேசியே கொன்னாலும் பரவாயில்ல, இவ கூட தான் போகணும். இவ கூட தான் இருக்கணும்னு இருந்தா யாரால மாத்த முடியும்? டேய் வாடா. என்ன அங்கெல்லாம் பாத்தீங்களா? சித்தி இருக்காங்களா? டேய் எல்லா ரூம்லயும் பாத்துட்டோம், இன்னும் மேல மட்டும் தான்டா பாக்கி. மேல மட்டும் பாத்துட்டோம் அவ்வளவுதான். கண்டிப்பா மேல சித்தி இருக்கலாம். அதுக்கு எப்படி ஏறணும்னு எனக்கு தான் தெரியும். இவளுக்கு தெரிஞ்சாலும் தெரியும். இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். வாங்கடா, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிட்டாங்க. வாங்கடா. டேய் தயவுசெய்து அவகிட்ட ரோச கிச பற்றாதடா, விட்டுட்டு போயிருவா. நமக்கு வழி தெரியாதுடா. ஆமாடா, கொஞ்ச நேரத்துக்கு ரோசத்தெல்லாம் ஓரம் கட்டிடணும்டா. ஆமாடா, அவ என்ன அடிச்சு விட்டா தெரியுமா? அடிச்சு விட்டாளா? ஆமா, அவதான் மெதுவா நடந்தா, சீக்கிரம் வான்னு என்ன அடிக்கிறா. இவ தானே அடிச்சிருப்பா, கண்டிப்பா அடிச்சிருப்பா. டேய் இப்ப நீங்க வரல, நானே இந்த கடத்தல்காரங்கிட்ட உங்களை புடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். டேய் வாடா, இவ செஞ்சாலும் செய்வா. அக்கா இப்பதானக்கா இந்த இடத்துக்கு வந்தா, திரும்ப திரும்ப இந்த இடத்துக்கே வந்துகிட்டு இருக்காங்கக்கா. ஆக்சுவலி இந்த பிளேஸ் ரவுண்ட் பிளேஸ் நினைக்கிறேன். அதான் நம்ம இப்படி சுத்தி சுத்தி வர வர அதே இடத்துக்கு வரோம். சோ நாம ஒருத்தர் இங்க நிக்கணும், மத்த ரெண்டு பேரு எல்லா ரூமையும் செக் பண்றோம். ஓகே, இங்க எங்க சுத்தினாலும் இந்த இடத்துக்கு வந்துடலாம், புரியுதா? கரெக்ட்டுக்கா. ஏய், அங்க ரெண்டு மூணு வீடு இருக்குல்ல, அத வேணா பார்க்கலாமா? எல்லாரும் ஒண்ணா போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அன்னக்கிளி, நீங்க அந்த ஓட்டு வீட்டுக்கு போங்க, நான் அந்த மாடி வீட்டுக்கு போறேன். ம் அக்கா நீங்க இதுலயே நில்லுங்க. ம் சரிடா. அக்கா அந்த மாடி வீட போய் பாப்போம், அதுதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்குது. அங்க இருந்து யாரோ முணங்குற சத்தம் கேக்குதுக்கா. ஏய் என்ன சொல்ற? ம் நாம அப்படியே சுத்தி வந்தோமா, அப்போ யாரோ அப்படின்னு முணங்குற சத்தம் எனக்கு கேட்டுச்சு. அக்கா அந்த ரூம் ரொம்ப உயரத்துல இருக்கு, கத்துனா கூட கேட்க கூடாதுக்கா கூட அங்க வச்சிருக்கலாம். நான் அங்க போய் பார்த்துட்டு வரேன். நல்லா தெரியுமா சவுண்ட் கேட்டுச்சா? ஆமாக்கா, லைட்டா கேட்டுச்சு. ம் ரொம்ப மெல்லிசா கேட்டுச்சு. ஏன்னா நம்ம மெதுவா அடி எடுத்து வச்சு நடந்தோமா, அதனால கேட்டுச்சு. இங்க பாருங்க, நான் அங்க போய் பாக்குறேன். நீங்க ஒரு பக்கமா தேடுங்க, ஓகே?
நீ இங்கே இல்ல, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ இந்த மரங்களுக்கு மேல ஏதாவது கூடார மாதிரி போட்டிருக்காங்களான்னு பாரு. அங்க கூட வச்சிருப்பாங்க. ஓகே, எப்படி சொல்ற? நான் இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பாத்திருக்கேன், கடத்தினவங்கள பெரிய பெரிய மரத்துக்கு மேல கூட வைப்பாங்களாம். நீ இதுக்கும் ஃபுல் மரத்தை செக் பண்ணு. ஓகே அன்னக்கிளி. இங்கே நின்னா போர் அடிக்கும். நாம எதுக்கும் பின்னாடி எல்லாம் பார்த்துட்டு வரலாம். கொஞ்சம் அமைதியா இரு.
இங்க எதுக்கு நீ கூட்டு வந்த? இது ஏதோ பண்ண வீடு மாதிரிலாம் இருக்குது.
இல்ல, திலிப்பு திலிப்புன்னு சைக்கிள் எங்க தான் வந்தானுங்க, நான் பார்த்தேன். போன் அடிச்சு கேட்டா வீட்ல படிச்சிட்டு இருக்கேங்க.
என்ன தமிழ் சொல்ற?
ஆமா, அவன் சைக்கிள் இங்க தான் வந்தது, நான் பார்த்தேன்.
இங்க எதுக்கு திலிப்பு திலிப்புன்னு வரப்போறானுங்க?
தெரியலையே. ஆமா, இந்த இடம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது நம்ம ஊர்ல தான் இருந்துச்சா?
தோட்டமா இருந்துச்சு, ஆனா இப்பதான் வீடெல்லாம் வந்திருக்கு. ஒண்ணுமே புரியலையே.
இது நம்ம ஊர்ல யார் இடம்?
ஏதோ வெளியூர்காரங்க எடுத்திருக்காங்களாம், இங்க உள்ளவங்க கிடையாது.
இல்ல, திலிப்பு திலிப்பு நீங்க கூட போனானுங்க, நான் பார்த்துட்டு வரேன். நீ நில்லு.
சீக்கிரம் கூட்டிட்டு வா, ஏதாவது மாங்கங்க பறிக்க வந்திருப்பானோலா இருக்கும்.
இல்ல, அவன ரெண்டு மொழி சரியில்லாம இருந்தது. ஒருத்த ஸ்பீடா வண்டியை ஓட்டுங்க, ஒருத்தன் யாரும் பாத்துறாமன்னு சொன்னான். எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் வீட்ல படிச்சிட்டு இருக்கேன்னு என்கிட்ட போய் சொல்றானுங்களே.
இங்க யார் இருக்கா? எங்க வந்திருக்கானவன்? நீ கனவு எதுவும் கண்டியா?
ஒரு நிமிஷம் இரு, இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமா இல்ல?
எனக்கு பயமா இருக்கு, நெஞ்சில டப்பு டப்புன்னு அடிக்கி. எவனாவது கள்ள பயலா இருந்துட போறான்வ. வா போலாம்.
மர்மமா இருக்குல்ல?
டேய் வசமா எவனுக்கிட்டே மாட்டிடக்கூடாது, நீ வா. நாம வேற வீட்டுல யார்ட்டையும் சொல்லிட்டு வரல, வேண்டாத வேலை பாத்துறாத வா. காலம் வேற கெட்டு கிடக்கு, யாருக்கெல்லாம் மாட்டிடக்கூடாது, வா.
ம், சரி வா. இல்லையே, அவன ரெண்டரும் அது நம்ம சைக்கிள் தான், எனக்கு நல்லா தெரியும். இங்க தானே வந்தானுங்க. ம், அந்த இருக்கு. அந்த வழிய போனா அது மேல ஏறிடலாம். நம்மளால அதுல ஏற முடியுமா? ம், என்னாச்சுது அக்கா? அது ரொம்ப உயரமா இருக்குது, நான் குனிஞ்சுக்கிட்டேன். என் மேல ஏறி ஏறிடுவீங்களா? அப்படின்னாலும் எனக்கு எட்டாது. அக்கா முயற்சி பண்ணுங்க அக்கா. சரி, நான் குனிறேன், நீ எனக்கு மேல ஏறி போ. என் வெயிட்ட நீங்க தாங்கிக்கிட மாட்டீங்க, அதெல்லாம் நான் தாங்கிக்கிடுவேன், நீ வா. ஆமா, திருப்போ திருப்பி எங்க ஆண்டவே சொன்னாங்க, இன்னும் வரல. அன்னைக்குமா உள்ளதான் நம்மள தேடிட்டு இருப்பாங்களா இருக்கும். இரு, இங்க தானே நிக்கேன்னு சொன்னாங்க. சரி, நாம ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம் வாங்க. ஏ, அவங்க என்ன ஈஸியா ஏறிடுவாங்கல்ல, அவங்க எங்கேயா தேடிட்டு இருப்பாங்களா இருக்கும். வாங்கக்கா.
ஏதோ ஏமாவா குரல் கட்ட மாதிரியே இருந்ததே.
என்ன
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
வா,
ஆ சரி. இல்லையே, அது என் மொவ பேச்சுதான், அவதான் இப்படி பேசுவா. தமிழி, நீ கொஞ்சம் முன்ன போய்கிட்டு எனக்கு ஒரு சின்ன வேலைக்கு முடிச்சுட்டு வரேனே.
தொலைச்சிருவேன், வந்துரு.
சே சே, நம்ம பிள்ளைல எதுக்கு இங்க வரப்போதே? அவ வீட்டுல படிச்சுக்கிட்டுல இருக்காவ.
இங்கே கிஷோர் நம்மள வர சொன்னா. இதான் நம்ம ஊருக்குள்ள புதுசா வந்திருக்க பண்ண வீடு. ஆ, கண்ணெல்லாம் ரெடியா இருக்குல்ல? எல்லாம் பக்காவா இருக்குது. கையில மட்டும் கடிச்சிட்டானா ஈவிரக்கமே பார்க்க வேண்டாம். ம்,
என்ன வேணாலும் பண்ணுங்க, அவனை உசுரோட மட்டும் விடாதீங்க. எந்த கேஸ் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
விட மட்டும் இல்ல, ரெண்டு நாளா நம்ம வீட்டு பிள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இருக்கணும். அவனை உசுரோட பிடிக்கணும். ம், கரெக்ட்.
யாராவது கிஷோருக்கு போன் அடிங்க, அவன் இங்கதான் வர சொன்னான்.
நான் அடிக்கிறேன். ஆ கிஷோர், நாங்க வந்துட்டோம். அண்ணே எங்க நிக்கிறீங்க? அந்த என்ட்ரன்ஸ்ல தானே நிக்கிறோம். அப்படியே உள்ள வாங்க, பல கிலோமீட்டர் உள்ள வரலாம். இவ்வளவு நாள் இந்த தோட இருக்கு நமக்கு தெரிய தெரியாதே. ஆமாடா, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏதோ டாக்டர் தான் எடுத்து புதுப்பிக்கிறாராம். எனக்கு தெரிஞ்ச அந்த குற்றாலத்துக்காரன் தான் எடுத்துக்கணும். அவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. சரி அப்படியே உள்ள வாங்க. நீ நிக்கிற லொகேஷன் எனக்கு அனுப்பு பாப்போம். ஏய் விட்டு விட்டு கேக்குடா. ஹலோ ஹலோ, நிச்சயமா சொல்றது ஏதோ மர்மம் இருக்குது. இதுல இருந்து போன் எடுக்குது, கொஞ்சம் உள்ள போனா நெட் எடுக்க மாட்டேங்குது. அப்போ பக்கா பிளான் தான்.
சதீஷ், கொஞ்சம் முன்ன போய் நின்று கால் பண்ணி பாருங்க.
ஆ ஓகே.
கால் வருதா?
ம், வரல.
அப்பா என்ட்ரன்ஸ் வரைக்கும் தான் போன் ஒர்க் ஆகுது.
ஆ, போன் எடுக்க மாட்டேங்குது, சுத்தமா நெட் இல்ல.
அப்ப இது ஏதோ ஒரு மர்மம் இருக்குது.
என் பறக்க தேன்மொழி இங்க இருப்பாளா? நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது.
தருண், உன்னை பார்க்கணும் போல இருக்குடா. உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் தனியா போறேன்டா. என் கூட யார்டா விளையாடுவா? உனக்கு என் வாழ்க்கைய பத்தி தெரியல, அதான் என்னை இப்படி அனாதை மாதிரி விட்டுட்டல்ல. அங்க எனக்கு இனி தனிமை தான்டா. என்கிட்ட பேசுறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. உன் கூட இருந்த நாட்கள் இருக்க சூப்பர்டா. எவ்வளவு சந்தோஷமா இருந்தே தெரியுமா? அதுலயும் உன் கையை பிடிச்சிட்டு நடந்து போவேனே, டான்ஸ் ஆடிக்கிட்டே வருவேன், நீயும் என்ன அதட்டிக்கிட்டே வருவ. இப்ப மண்ட ஒழுங்கா நடடி, டான்ஸ் ஆடிக்கிட்டே வர. நீ அதட்டுவிய, செல்லம் அதட்டுவிய, அதெல்லாம் நான் ரசிப்பேன்டா. நான் தப்ப ரோட்டை கிராஸ் பண்ணா உரிமையோட என்ன திட்டுவேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. என்கிட்ட அப்படி யாருமே இருந்ததில்லை. உன் கையை பிடிச்சிட்டு நடந்து வருவேனே, அப்ப எப்படி இருக்கும் தெரியுமா? உனக்கு ஒன்று தெரியுமா? எல்லாரும் அப்பா கையை பிடிச்சி நடப்பாங்களாம். எனக்கு அந்த பாக்கியெல்லாம் கிடைக்கவே இல்லைடா. நான் மொத மொத கையை பிடிச்சி நடந்தது உன் கூட தான்டா. அதனால தான்டா என்னால உன்னை மறக்கவே முடியல. உன் கூட இருக்கும் போதே எல்லா உறவும் கிடைச்ச மாதிரி இருந்தது. இப்ப எல்லாமே என்னை விட்டு போயிட்டேடா. நான் மறுபடியும் அனாதை ஆயிட்டேன். ஏன்டா என்ன அனாதை ஆக்குன? எல்லாமா இருந்தியேடா, எல்லாமா இருந்தியே, இப்படி நம்போன்னு தவிக்க விட்டுட்டியேடா.
ஒரு முறைதான், ஒரு முறைதான், ஒரு சில தவறுகள் ஒரு முறைதான், ஒரு முறைதான் தவறியதா.
அடைகிற வேதனை பல முறைதான்.
டேய் தருண், உன் பைக்ல வச்சு என்ன இந்த ஊரெல்லாம் சுத்தி காட்டுறியாடா?
ஆதிரா, என் தங்கமே, உன்னை நான் இழந்துட்டேனே. எங்க பார்த்தாலும் உன் குரல் தாண்டி எனக்கு கேக்குது. எங்க பார்த்தாலும் நீ நிக்கிற மாதிரியே எனக்கு இருக்குது. என்ன கொல்லாத, என்ன கொல்லாத, வந்துரு. உன்னை நல்லபடியா நான் பாத்துக்கிட்டேன், வந்துரு.
கடலினிலே விழுந்தாலும் கரையிருக்கும், காதலிலே விழுந்த பின்னே கரையில்லையே. இந்த காதல் என்ன ஒரு நடை வண்டியா, நான் விழுந்தாலும் மீண்டும் ஏற. இரு கண்ணை கட்டி ஒரு காட்டுக்குள்ளே என்னை விட்டாயே எங்கே செல்ல.
உன்னை நான் இழக்க மாட்டேன்டி, உன்னை நான் இழக்க மாட்டேன். மனைவியா வாரேன்னு சொல்லதை விட தாயா வாரேன்னு சொன்னியே, உன்னை நான் இழந்துட்டேனேடி.
உயிரிலே, என் உயிரிலே உறைந்தவள் நீயே.
இல்லடி, உன்னை நான் இழக்க மாட்டேன், உன்னை நான் இழக்க மாட்டேன். இரு, உன் அம்மாக்கு ஒரு படத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் உன்னை கூப்பிட வாரேன்.
நிச்சயமா நீ என்ன தேடி வருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா உன் ஆள் மனசுக்குள்ள நான் இருக்கேன். என்ன பிரிஞ்சு உன்னால வாழ முடியாது எனக்கு தெரியும். சத்தியமா நீ என்ன பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட மாட்ட. நான் எப்படி இப்படி செத்து போய் இருக்கணும் அப்படிதான் நீனு இருப்பேன்னு எனக்கு தெரியும். உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்டா. உன் வருகைக்காக நான் காத்துட்டு இருப்பேன். இப்ப நான் இறங்க போறேன். டேய் நல்லா தெரியுமா இந்த பண்ண தானே? நல்லா தெரியும்டா, இந்த பண்ணதான். நம்ம ஊர்ல இருக்கிறதே ஒரே பண்ணதான், அதுவும் புதுசா அந்த பண்ண. இங்கதான் சைக்கிளை ஒளிச்சு வச்சுட்டல்ல? ஆ சைக்கிளை ஒளிச்சு வச்சுட்டேன். சைக்கிளை தொலைச்சோ அவ்வளவுதான். எனக்கு அப்பா பத்திலாம் பயமே இல்லடா, அம்மா தான் சே என்ன டென்ஷன் படுத்துறாங்க. போனுக்கு மேல போன் அடிச்சு எங்க இருக்க எங்க இருக்கேன்னு சந்தேகமாவே கேக்குறாங்கடா. பேசாம நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணும். அப்பா அழகா சமாளிச்சிருப்பாங்க. அப்பதான் முக்கியமான வேலை செய்யமா போயிருக்காங்களே. சரி விடு, ஒருவேளை அம்மா கண்ணுல மாட்டினாலும் அப்பா இருக்காங்கல்ல காப்பாத்துறதுக்கு, விடு. சரிடா, நாம அந்த மாடி வீட்டை போய் செக் பண்ணலாமா? ஒருவேளை நம்ம சித்தி அங்க இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் சிக்னல் கொடுத்துடலாம். ஓகே? ஆ சரிடா. டேய் சூலேசம் நல்லா கட்டிக்க, ஒசரமானது பாத்து ஏறணும். ஆ நீ கவனமா ஏறுடா, என்ன பத்தி கவலைப்படாதடா, நீ வா. உன்னை பத்தி எப்படிடா நான் கவலைப்படாம இருக்க முடியும்? என் உசுர்ல பாதியாச்சே நீ, எனக்கு ஒண்ணும் ஆகாதுடா. வா. ம் பாத்து போடா. எதுக்கு நம்ம அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமா? ம் அப்படிங்கிற? ஆ நம்ம அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். வேண்டாம், ஒருவேளை சித்தி இங்க இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். ஆ ம் சரிடா.
ஏய், தாசி பேரங்களா?
டேய், என்னடா இப்படி வசமா மாட்டிக்கிட்டோம்? டேய், சத்தியமா சித்தி இங்க தாண்டா இருக்காங்க. எப்படியாவது அப்பாக்கு அம்மாக்கெல்லாம் சிக்னல் கொடுத்துரு. கிஷோர் சித்தப்பாக்கு எப்படியாவது சிக்னல் கொடுத்துரு. எப்பேற்பட்ட ஆட்கள் இங்க இருக்காங்க, இதுல என்ன தெரிய வேண்டாம்.
டேய் வாங்கடா, நான் உங்க அப்பாடா, நான் பெத்த பிள்ளைங்களா, வாங்கடா.
இங்க பாருங்க, தேவையில்லாம எதுவும் பேசாதீங்க. நாங்க ஒண்ணும் சின்ன பசங்க இல்ல, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு.
அப்பா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமாடா?
எல்லாம் தெரியும்.
டேய் அப்பா கிட்ட வாங்கடா.
இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை சொன்னீங்க, அதுக்கப்புறம் நான் இருக்கிறேன். எங்க அப்பா தினேஷ், அவர்தான் எங்க அப்பா.
டேய் அவ உங்க அப்பா இல்லடா.
வாய மூடுங்க. எங்க உசுரு, எங்க உசுரு, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா தினேஷ், எங்க அப்பா தெரியும். எங்க அப்பா யாருன்னு எங்களுக்கு தெரியும். உங்க வேலையை விட்டு பார்த்துட்டு போங்க. டேய் வாடா,
டேய் நான் உங்க அப்பாடா, என்கிட்ட பேசுங்கடா.
வாடா நாம போலாம்.
டேய் ஒரு நிமிஷம் இருங்கடா, நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்றேன்.
எங்களுக்கு எல்லாமே தெரியும். எங்க பாட்டி, எங்க அம்மா, எங்க மீனம்மா, செம்புகளி அம்மா எல்லாம் எங்களுக்கு சொல்லிதான் வளர்த்திருக்காங்க. நாங்க ஒண்ணும் பச்சை பிள்ளைங்க இல்ல, விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்களும் இல்ல. எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க யாருன்னு தெரியும். நீங்க செஞ்ச துரோகமும் எங்களுக்கு தெரியும். ஏன் மறுபடி எங்க அப்பாக்கு வேதனை கொடுக்கறதுக்கா நீங்க வந்திருக்கீங்க? உங்ககிட்ட நின்னு பேசுறத பார்த்தா கூட எங்க அப்பாக்கு வேதனையா இருக்கும். எங்க அப்பாக்கு அந்த வேதனை கொடுக்க கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். பாசத்தை கூட பங்கு போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க எங்க அப்பா. எங்க ஒட்டுமொத்த பாசமும் எங்க அப்பாக்கு தான் கிடைக்கணும்னு ஆசைப்படுவாரு எங்க அப்பா. எங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாரு எங்க அப்பா. அவர் உலகம், அவர் சந்தோஷம் எல்லாமே நாங்க தான். எங்க அப்பா மாதிரி ஒரு தெய்வம் உலகத்திலே கிடையாது. எங்க அப்பா தெய்வம். தெய்வத்தை யாரும் கண்ணால பார்க்கல, ஆனா நாங்க பார்த்தோம் எங்க தினேசப்பா உருவத்துல. எங்க தினேசப்பா எங்களுக்கு தெய்வம்.
டேய் கொஞ்சம் நில்லுங்கடா, உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லலான்னு வந்திருக்கேன். அந்த ரகசியத்தை கேட்டா அப்படியே சாக்காயிருவீங்கடா.
உங்க வாயிலிருந்து வர்ற எந்த ரகசியமும் எங்களுக்கு தேவையில்லாதது.